முதலாவதாக நாங்கள் அவதானத்தை செலுத்தப் போகிற செய்தி மன்னார் குறித்தானதாக அமைகிறது. தினக்குரல் பத்திரிகை இந்த செய்தியினை இவ்வாறு தருகிறது. காற்றாலை திட்டத்தை உடன் நிறுத்தக் கோரி போராட்டம் மன்னார் மாவட்டம் முற்றாக முடங்கியது. ஆயிரக்கணக்கில் அணிதிரண்ட மக்கள், அனைத்து செயற்பாடுகளும் ஸ்தம்பிதம் என்பதாக மன்னாரிலிருந்து வெளிவரும் செய்தியை மையப்படுத்தி இந்த பிரதான தலைப்புச் செய்தி வரையப்பட்டிருக்கிறது. நேற்று முன்தினமே இது தொடர்பான அறிவிப்பு வெளியாக இருந்ததும் நாம் அவதானிக்கத்தக்கது. இந்த நிலையில் இந்த செய்தி குறித்து நாங்கள் விரிவாக பார்க்கலாம். காற்றாலை திட்டத்துக்கு எதிராகவும் மக்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல் சம்பவத்தை கண்டித்தும் மன்னாரில் நேற்று பொது முடக்கம் இடம்பெற்றதோடு கண்டன ஆர்ப்பாட்ட பேரணியும் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது. பொது முடக்கத்துக்கு மன்னார் மாவட்டத்தின் அத்தனை கட்டமைப்புகளும் முழுமையான ஒத்துழைப்புகளை வழங்கியிருந்தன. இதனால் மாவட்டத்தில் இயல்பு நிலை ஸ்தம்பிதம் அடைந்திருந்தது. ஆர்ப்பாட்ட பேரணியில் மன்னார் மாவட்டத்தின் அனைத்து பகுதிகளைச் சேர்ந்த பொதுமக்களும் அருட்தந்தையர்களும் பங்கெடுத்ததோடு தெற்கிலிருந்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் இந்த போராட்டத்தில் இவ்வாறு பங்கெடுத்திருக்கிறார்கள். இதே நேரம் போராட்டத்தில் பாராளுமன்ற உறுப்பினர்களான செல்வம் அடைக்கலநாதன், துரைராச ரவிகரன், காதர் மஸ்தான், மனோ கணேசன், காவிந்தி ஜெயவர்தன, சத்தியலிங்கம் உள்ளிட்டவர்களும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன் உட்பட மேலும் பல அரசியல் தலைவர்களும் பங்கேற்றிருக்கிறார்கள். இதனை விடவும் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், இளைஞர்கள், யுவதிகள் மற்றும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் என்று பலரும் கலந்து கொண்டு தமது எதிர்ப்புகளை இவ்வாறு வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். ஆயிரக்கணக்கான போலீசார் குவிக்கப்பட்டிருந்ததோடு கலகம் எடுக்கும் போலீசாரும் விசேட அதிரடிப்படையினரும் நீர்த்தாரை வாகனங்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டிருந்ததோடு பாதுகாப்பும் பலப்படுத்தப்பட்டிருந்தது. மன்னார் மாவட்டத்தில் முன்னெடுக்கப்படவுள்ள தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான காற்றாலை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருந்த நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை அத்திட்டத்துக்காக இரண்டாவது கட்டமாக காற்றாலை கோபுரங்களுக்கான பாகங்களை கொண்டு செல்லும் நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன. இந்த நிலையில் பொதுமக்கள் மன்னார் நகரின் மையத்தில் ஒன்று கூடி அதனை தடுத்து நிறுத்துவதற்கு முயன்றிருந்த நிலையில் நள்ளிரவில் போலீசார் வீதியை இடைமறித்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியிருந்தார்கள். இதில் நால்வர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதோடு மத தலைவர்கள், பெண்கள் உள்ளிட்ட பலரும் பாதிப்படைந்திருந்தார்கள். இந்த நிலையில் கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் மன்னார் ஆயர் இல்லம் மற்றும் மன்னார் மாவட்ட பிரஜைகள் குழுவினர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினருக்கிடையில் நடைபெற்ற கலந்துரையாடல்களை அடுத்து நேற்று திங்கட்கிழமை மன்னார் மாவட்டத்தில் பொது முடக்கத்துக்கான அழைப்பு விடுக்கப்பட்டிருந்ததோடு கண்டன ஆர்ப்பாட்டமும் முன்னெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. மன்னார் மாவட்டம் நேற்று காலை முதலே வெறிச்சோடி காணப்பட்டதோடு அனைத்து செயற்பாடுகளும் முடக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக மன்னார் பஜார் பகுதி உள்ளடங்கலாக அனைத்து பகுதிகளிலும் உள்ள வர்த்தக நிலையங்கள் அனைத்தும் மூடப்பட்டிருந்தன. தனியார் போக்குவரத்து தேவைகள் அனைத்தும் நிறுத்தப்பட்டிருந்ததோடு பொதுவாக அனைத்து கிராமங்களிலும் உள்ள கடற்றொழிலாளர்கள் கடலுக்கு செல்வதையும் தவிர்த்திருந்தார்கள். எனினும் மருந்தகங்கள் மற்றும் உள்ளூரில் காணப்பட்ட சிறு கடைகள் ஆகியன அத்தியாவசியமான தேவைகளுக்காக திறக்கப்பட்டிருந்தன. மன்னார் மாவட்டத்தின் நகர் பகுதியில் உள்ள பொது விளையாட்டு மைதானத்தில் காலை ஏழு மணியிலிருந்தே மக்கள் ஒன்று கூட ஆரம்பித்திருந்தார்கள். குறிப்பாக மன்னார் மாவட்டத்தின் ஏனைய கிராமங்களிலிருந்தும் பங்கு தந்தையர்கள் மற்றும் அருட்தந்தையர்களின் உதவியோடு பொதுமக்கள் மைதானத்தை வந்தடைய ஆரம்பித்திருக்கிறார்கள். அதேபோன்று கொழும்பு, யாழ்ப்பாணம், கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா உள்ளிட்ட பகுதிகளில் இருந்தும் பிரத்யேகமாக தயார்படுத்தப்பட்டிருந்த பேருந்துகளில் பொதுமக்கள் வருகை தந்திருந்தார்கள். இந்நிலையில் காலை பத்து முப்பது மணியளவில் மன்னார் பொது விளையாட்டு மைதானத்திலிருந்து ஆயிரக்கணக்கானவர்களின் பங்கேற்புடன் கண்டன பேரணி ஆரம்பமாகி இருக்கிறது. மக்களின் எதிர்ப்பை மீறி முன்னெடுக்கப்பட்டு வரும் காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல், மன்னாரில் கனிய மணல் அகழ்வு மற்றும் கடந்த போலீசாரினால் பொதுமக்கள் மற்றும் அருட்தந்தையர்கள் தாக்கப்பட்டமை ஆகிய விடயங்களுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பியவாறு பேரணி ஆரம்பமாகி இருக்கிறது. அப்பேரணி பொது வைத்தியசாலை வீதியூடாக சென்று பின்னர் போலீஸ் நிலைய வீதியூடாக பஜார் பகுதியை சென்றடைந்திருக்கிறது. பின்னர் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக ஒன்று கூடிய மக்கள் காற்றாலை மற்றும் கனிமணல் அகழ்வுக்கு எதிராக தொடர்ச்சியாக கோஷங்களை எழுப்பியிருக்கிறார்கள். தொடர்ந்து போலீசாரின் தாக்குதலுக்கு எதிராகவும் கண்டனங்களை வெளியிட்டிருக்கிறார்கள். இதனால் அவ்விடத்துக்கு போலீசார் அதிகளவில் பிரசன்னமாகவும் பதற்றமான நிலைமை உருவானது. பின்னர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபர் கனகேஸ்வரன் மக்கள் ஒன்று கூடிய பகுதிக்கு வருகை தந்திருந்தார். இதன்போது போராட்டத்தில் ஈடுபட்ட மக்களின் சார்பில் ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கு அனுப்பி வைக்க வேண்டிய மகஜர் மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரிடம் கையளிக்கப்பட்டது. அந்த மகஜரை பெற்றுக்கொண்ட அரசாங்க அதிபர் உடனடியாக மேலதிக நடவடிக்கைகளை முன்னெடுப்பதாக கூறி கூறி அறிவித்ததோடு போராட்டத்தை கைவிட்டுச் செல்லுமாறும் கோரியிருந்தார். அரசாங்க அதிபரின் கோரிக்கையை ஏற்று போராட்டக்காரர்கள் மாவட்ட செயலக முன்னில் இருந்து அகன்று மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் தொடர்ச்சியாக போராட்டத்தினை முன்னெடுத்திருக்கிறார்கள். விசேடமாக கடந்த வெள்ளிக்கிழமை இரவு போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது போலீசார் மேற்கொண்ட தாக்குதல்களுக்கு எதிராக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு நீதி நிலைநாட்டப்பட வேண்டும் என்று போராட்டக்காரர்கள் கோஷங்களை எழுப்பி வலியுறுத்தியிருந்தார்கள். இதனால் போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையில் முருகநிலை ஏற்பட்டது. நிலைமைகள் தொடர்ச்சியாக மோசமடைந்ததை அடுத்து கலகம் எடுக்கும் போலீசார் அவ்விடத்துக்கு அழைக்கப்பட்டார்கள். இதனையடுத்து மத தலைவர்கள் மற்றும் அரசியல் பிரமுகர்கள் அவ்விடத்துக்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடனும் போலீசாருடனும் சமரசமாக உரையாடி நிலைமைகளை சுமூகமாக்கியிருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து குறித்த போராட்டக்காரர்கள் பஜார் பகுதியில் இடம்பெறும் தொடர் போராட்ட அரங்கிற்கு அருகில் சென்று தமது எதிர்ப்புகளை தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்கிறார்கள். விசேடமாக வசந்த முதலிகே தலைமையிலான மக்கள் போராட்ட அணியினரும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். இதேவேளை மன்னார் தீவு பகுதியில் முன்னெடுக்கும் காற்றாலை திட்டத்தினையும் கனிமணல் அகழ்வு செயற்திட்டத்தையும் உடனிறுத்துமாறு வலியுறுத்தி தொடர்ச்சியாக முன்னெடுக்கப்படும் போராட்டம் ஐம்பத்தி எட்டாவது நாளாக நேற்று முன்னெடுக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்க ஒரு முக்கிய செய்தியாக அமைந்திருக்கிறது. இதே நேரம் இதனோடு இணைந்த மற்றொரு தகவல் குறித்து நாம் அவதானத்தினை செலுத்தலாம். மன்னார் போராட்டத்தில் மக்கள் மீதான தாக்குதல் அசுர பலம் கொண்டு அடக்குவோம் தமிழருக்கு அரசு கூறியுள்ள செய்தி என்பதாக tamil தேசிய கட்சியின் தலைவர் ஸ்ரீகாந்தா தெரிவித்திருப்பதான தகவல் இவ்வாறு வெளியாகிறது. மன்னார் மக்கள் தனியாக இல்லை, அவர்களோடு வடகிழக்கில் வாழுகிற tamil மக்கள் மாத்திரமல்ல, முழு இலங்கை தீவிலும் வாழுகின்ற tamil மக்கள், ஏன் ஜனநாயக உரிமைகளை மதிக்கிற sinhala மக்களும் கூட உணர்வால் ஒன்றுபட்டிருக்கிறார்கள் என்பதையும் சொல்லிக் கொள்கிறோம் என முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் tamil தேசிய கட்சியின் தலைவருமான சட்டத்தரணி ஸ்ரீகாந்தா இவ்வாறு குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அவருடைய கருத்திலே இந்த விடயங்கள் இவ்வாறு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. எனவே மக்கள் மீதான போராட்டத்துக்கு எதிரான தன்னுடைய கருத்தை அவர் இவ்வாறு முன்வைத்திருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் இந்த விவகாரம் குறித்து அவர் தொடர்ந்து ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது, மன்னாரில் காற்றாலைக்கு எதிரான போராட்டத்தில் மக்கள் மீதான தாக்குதல் அரசு பயங்கரவாதத்தின் அப்பட்டமான வெளிப்பாடு என்பதை நாங்கள் திட்டவட்டமாக குற்றச்சாட்டாக முன்வைக்கிறோம். வீதியை மறைத்து அஹ், செய்யப்படும் போராட்டத்தை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால், அதனை சட்டவிரோதமாக கருதி இருந்தால் அதில் ஈடுபட்ட மக்களை கைது செய்திருக்க வேண்டும். அவர்களை தாக்குவதற்கும் காயங்களை ஏற்படுத்துவதற்கும் அரசாங்கத்துக்கு எந்த அதிகாரமும் இருக்க முடியாது. அரசாங்கம் பதவியேற்று ஒரு வருடம் கடக்கிற சூழலிலேயே அது நடந்திருக்கிறது. இந்த காட்டு தர்பார் அவர்களுடைய அணுகுமுறை என்பது அரசாங்கத்துக்கு எதிராக ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் தொடர்பிலே அந்த போராட்டங்கள் பாரிய அளவிலேயே பரந்து விரிகின்ற பொழுது அரசாங்கம் அவை தொடர்பிலே எந்த விதமான அணுகுமுறையை கையாள தொடங்கி இருக்கிறது என்பதற்கு ஒரு திட்டவட்டமான எடுத்துக்காட்டு என்பதாக அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார்.